Guten Morgen, Leute. Ich wünsche euch viel Spaß beim Video. வாங்க படிக்கலாம் ஜெர்மனுடைய அடுத்த வீடியோவுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். Es gibt zwei Wörter auf Deutsch. ஜெர்மனில் ரெண்டு வார்த்தை இருக்குது. அந்த ரெண்டு வார்த்தையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரே மாதிரியே உச்சரிப்பு இருக்கும். Flasche, Fläche. Die Flasche ஒன்று, இன்னொன்று வந்து உம்லவுட்டோட வரும், die Fläche. Die Flasche bedeutet பாட்டில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, Wasserflasche. Die Wasserflasche. அந்த ஏ வந்து ஆ உச்சரிப்பில் வரும். இங்கிலீஷ் ஏ வந்து டாய்ஷில் ஆன்னு வரும். இன்னொரு வார்த்தை வந்து ஃப்ளேஷ. அந்த ஆக்கு பதிலாக ஆ உம்லவுட் ஆகிடும். அப்போ தி ஃப்ளேஷ. தி ஃப்ளேஷ அப்படின்னா இடம். ஸோ ஃப்ளாஷ அப்படிங்கிறது பாட்டில், ஃப்ளேஷ அப்படிங்கிறது இடம். இது வந்து ஒரே மாதிரியே உச்சரிப்பு இருக்கும். இதை வச்சு ஒரு வாக்கியம். இப்போது ஃப்ளேஷ, ஃப்ளாஷுக்கு நம்ம நிறையா பார்த்துட்டோம். ஃப்ளேஷுக்கு வந்து ஒரே ஒரு உதாரணம் பார்க்கலாம். Meine Uni, meine Uni இல்லைன்னா die Uni erstreckt sich über eine große Fläche. என்னுடைய பல்கலைக்கழகம் பெரிய இடத்துல வந்து பறந்து விரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா der Wald கூட சொல்லலாம். வால்டுனா என்னது? வால்டுனா என்னன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Der Wald erstreckt sich, இது வந்து ஒரு ரெஃப்ளெக்டிவ் வேர்ப் வரும். Erstreckt sich über eine große Fläche, ஒரு பெரிய இடத்துல இருக்குது. இப்போ ஃப்ளாஷுக்கு நீங்கள் ஒரு வாக்கியம் எழுதுங்க. ஏன்னா அது ரொம்ப எளிதான ஒரு வார்த்தை தான். Die Wasserflasche, es ist meine Wasserflasche. இதோட வேற ஒரு வித்தியாசமான ஒரு வாக்கியமாக நீங்கள் வாசர் ஃப்ளாஷுக்கு எழுதுங்க. அதுவும் ரெண்டு, ஒன்று தேர் வால்டுனா என்ன, அடுத்தது தி ஃப்ளாஷை வச்சு ஒரு வாக்கியம். ஸோ இந்த ரெண்டு வாக்கியம் வந்து, இந்த ரெண்டு வார்த்தைகள் ஒரே மாதிரி இருந்தது, அதை தான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிங்க அப்படின்னா Deutsch ist immer, immer, immer எப்பவுமே sehr einfach. Ich wünsche Ihnen einen schönen Tag. Vielen Dank.